அதானி கிரீன் நிறுவனம் இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர், அதாவது இந்திய பணத்துல இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுத்து வேலை சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல, அமெரிக்காவில் செபிக்கு இணையான இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் இந்த அரசாங்க நிறுவனம் சொல்லியிருக்கிறது. இப்போ இதில் என்ன சார்ஜஸ், அது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்தோம். இப்போ கொஞ்சம் விளக்கமாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். அதானி நிறுவனம் லஞ்சம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் நியூயார்க்கினுடைய அந்த நீதிமன்றத்தில் தான் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. எட்டு பேர் மேல அவங்க வந்துட்டு அந்த வழக்கை தொடர்ந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌதம் அதானி, சாகர் அதானி, வினித் எஸ் ஜெயின், ரஞ்சித் குப்தா, சிரில் கபானஸ், சௌரப் அகர்வால், தீபக் மல்ஹோத்ரா, ரூபேஷ் அகர்வால். இந்த எட்டு பேர் மேல சுமத்தப்பட்ட குற்றம் என்ன, இன்டைட்மெண்ட் அப்படின்னா என்ன, அதை எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்ப்போம். மொத்தம் இரண்டு ஆவணங்கள் வந்து அவங்க வந்துட்டு சப்மிட் பண்ணது நமக்கு ஆன்லைன்ல கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதியே வந்து அவங்க போட்டது, அடுத்தது நவம்பர் இருபதாம் தேதி இப்போ போட்டது. இந்த ரெண்டு டாக்குமெண்ட்லையும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல் இதுல எல்லா பெயர்களையும் போட்டு ஆனால் அது என்ன நிறுவனம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லாமல் இருந்ததுல, இரண்டாவதுல பார்த்தீங்கன்னா தெளிவாகவே அதானி குரூப் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்யூர் குரூப், இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து இந்திய அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இருபது நவம்பர்ல போட்ட டாக்குமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜூரி ட்ரையல் டிமாண்டட் அப்படின்னா இப்போ வந்துட்டு அதே மாதிரி அது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டைட்மெண்ட் அப்படின்னு போடுவாங்க. இன்டைட்மெண்ட் அப்படிங்கிறது நார்மல் சார்ஜஸ் இல்லாம ஃபெலோனி அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு குற்றம் இருக்குது. அதாவது பெரிய பெரிய குற்றங்கள், பெருங்குற்றங்கள், கொலைகள், இல்லாட்டி மிகப்பெரிய ஊழல்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள், அது மாதிரி இதை வந்து ஃபெலோனி அப்படிம்பாங்க. அந்த இதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜூரி ட்ரையல். இப்போ ஜூரி ட்ரையல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டுவெல் ஆங்கிரி மென் படம் பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே வழக்கு வந்துட்டு எல்லாருமே அதை குற்றம் சாட்டினவங்களும் சரி, குற்றத்தை வந்து டிஃபெண்ட் பண்ணுறவங்களும் சரி, அவங்கவுங்க தரப்பு வாதங்களை எடுத்து வைப்பாங்க. முடிவாக பன்னிரெண்டு பேர் கொண்ட குழு, அதுதான் அந்த டுவெல் ஆங்கிரி மென் படத்துலேயே வந்துட்டு சாராம்சம். அவங்க வந்து அந்த குற்றத்தை வந்து விவாதிச்சு இது சரியா தவறா அப்படின்னு ஒரு மனதாக கில்ட்டி not guilty அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஜூரி ட்ரையல் மெத்தடு. ஜூரி ட்ரையல் இத்தனை பேர் தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி பலதரப்பட்ட அந்த சோஷியல் சொசைட்டியில் இருக்கக்கூடிய மக்கள்லேருந்து சில பேரை தேர்ந்தெடுத்து அது வந்து ரேண்டமாக தேர்ந்தெடுத்து அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு ட்ரையலுக்கு வந்து எஸ்இசி வந்து கோர் கோரிக்கை வச்சிருக்கு. இதை பார்த்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதானி கிரீன், அதானி என்டர்பிரைசஸ், இன்னும் போனால் அதானி வில்மர், அவங்களாம் வந்து கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்காங்க. இந்த நிறுவனங்களுடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே படபடபடன்னு விழுந்துருச்சு. நேற்றைக்கும் விழுந்தது, இன்னைக்கும் விழுந்திருக்கு. இப்போ அவங்க மேலே சாட்டப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் தான் என்ன, சரியாக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதை வந்து விலாவரியாக கொடுத்துருக்காங்க அவங்களுடைய டாக்குமெண்ட்ல. முதல் குற்றம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிரைபரி அண்ட் அப்ஸ்ட்ரக்ஷன். பிரைபரி அப்படிங்கிறது லஞ்சம், அப்ஸ்ட்ரக்ஷன்ங்கிறது அந்த நீதி வழங்கக்கூடிய அந்த இதை வந்து தடுக்கிறது. இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை இரண்டாயிரத்தி இருபது முதல் இந்திய கவர்மெண்ட் அரசாங்க அபிஷியல்களுக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய லஞ்சம் கொடுத்துருக்காங்க. அந்த லஞ்சம் கொடுத்தது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த லஞ்சம் கொடுத்ததை அமெரிக்க முதலீட்டாளர்கள், இவங்க பணம் வாங்கின அமெரிக்க முதலீட்டாளர்கள் வந்து மறைச்சிருக்காங்க. ஏன் எப்படி மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்துட்டு இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது நாங்கள் எந்த வகையிலையும் தவறான இது இல்லீகல் எதுவும் செய்யலை, நாங்கள் வந்துட்டு எந்த விதமான லஞ்சமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணோம். அந்த டாக்குமெண்ட்டை சைன் பண்ணியிருந்தாலும் அதை மீறி இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்துருக்காங்க. அது வந்து breach of trust and law அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இரண்டாவது செக்யூரிட்டிஸ் அண்ட் ஒயர் ஃப்ராட். முதல்ல செக்யூரிட்டிஸ் ஃப்ராட். இப்போ இந்த நிறுவனம் வந்து நாங்கள் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு சோலார் எனர்ஜி விற்கக்கூடிய அந்த ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பொய். அந்த பொய்யை வச்சு இரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்திய சாரி அமெரிக்க வங்கிகளில் வந்து இவங்க கடன் வாங்கியிருக்காங்க. அந்த இதை காமிச்சு அங்கேயும் வந்துட்டு இவங்க லஞ்சம் கொடுக்க போற விஷயத்த அவங்க சொல்லவே இல்லை. அடுத்ததாக ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு யூஎஸ் செக்யூரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பாண்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற அந்த papers, contra I mean corporate papers, commercial papers அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிதி திரட்டுறதுக்காக இந்த இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே வந்துட்டு அவங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வெளியே சொல்லலை அப்படிங்கிறாங்க. அது இரண்டாவது செக்யூரிட்டிஸ் ஃப்ராட். மூன்றாவது ஒயர் ஃப்ராட். ஒயர் ஃப்ராட் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்துட்டு இங்கே எப்படி நெட் பேங்கிங் டிரான்ஸ்ஃபர், நெஃப்ட் அப்படிலாம் சொல்றோமோ, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒயர் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு உண்டு. இன்டர்நேஷனல் ஒயர், டொமஸ்டிக் ஒயர்ஸ் அப்படின்னு சொல்லி. ஒயர்னா என்னன்னா பணத்தை வந்து ஒரு இதுலேருந்து இன்னொருத்துக்கு டிஜிட்டலாக நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது யூஎஸ்னுடைய நம்ம எது யார் வந்து இந்த வழக்கை தொடர்ந்துருக்காங்களோ அந்த Eastern District of New York வழியாக அந்த ஒயர் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற யூஎஸ் என்டிட்டியான அசூரும் இதில் வந்து இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது மூன்றாவதான ஒயர் ஃப்ராட். இப்போ இதுதான் வந்து இந்தியன் எனர்ஜி கம்பெனி அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த டாக்குமெண்ட் அப்படி சொல்லியிருக்காங்க. அது வந்து அதானி கிரீன், அதே மாதிரி யூஎஸ் என்டிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஜூர், இந்த இரண்டு கம்பெனிகள் மேலேயும் சுமத்தப்பட்டிருக்கிற குற்றம். இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்னு அவங்க விளக்குறாங்க. அதாவது நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிச்சோம், இது எப்படி வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு, மெக்கானிக்ஸ் ஆஃப் the fraud அப்படின்னு சொல்லி எஸ்இசி வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்ல அது வெளிவாக வந்து விளக்கியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எஸ்இசிஐ என்று சொல்லக்கூடிய Solar Energy Corporation of India இவங்க தான் வந்து நிறுவனங்களிடமிருந்து, இது வந்து ஒரு அரசாங்க நிறுவனம், இவங்க வந்து ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிரீன் எனர்ஜி ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி அதானி மாதிரி நிறுவனங்கள், சுஸ்லான் மாதிரி நிறுவனங்கள்ல இருந்து கிரீன் எனர்ஜி வாங்கி ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸுக்கு விற்கிறாங்க. ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தான் எடுத்துக்காட்டுக்கு டான்ஜெட்கோ, தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் இருக்குல்லையா, அவங்களாம் வந்துட்டு ஒரு ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி. இவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு விற்பாங்க ஒரு குறிப்பிட்ட விலைக்கு. இவங்க வந்துட்டு வாங்கிட்டு அந்த எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் வந்து கிரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த ரீயூசபிள் எனர்ஜி, அதாவது எந்த விதமான ப இயற்கைக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மூலமாக நமக்கு வந்து மின்சாரம் உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட இது, அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இவங்களுடைய மெயின் இது பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி, அதாவது இந்த சூரிய சக்தி, சூரிய மின்சக்தி மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த மின்சக்தியை மட்டும் எடுத்து எல்லாருக்கும் விற்கிறது இவங்களுடைய வேலையே இதுதான். இந்த எஸ்இசிஐ கிட்ட இருந்து பனிரெண்டு ஜிகாவாட் அந்த அளவுக்கு ஒரு ப்ராஜெக்டை வந்து இந்த அதானி நிறுவனமும் அஜூர் நிறுவனமும் சேர்ந்து ஒரு இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாயின்ட் கம்பெனி மாதிரி அவங்க வந்துட்டு ப்ரொக்யூர் பண்றாங்க. இந்த Solar Energy Corporation of India அப்படிங்கிற நிறுவனம் தான் வாங்கி கண்டிப்பாக விற்க வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த டுவெல் மெகா ஜிகாவாட் ப்ராஜெக்ட் வந்த பிறகு இரண்டு நிறுவனங்களுமே அதானியாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த யூஎஸ் என்டிட்டி சொல்லிட்டு அஜூருமே பேப்பர்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் பிக்கஸ்ட் ஒரு லார்ஜஸ்ட் சோலார் எனர்ஜி அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க விளம்பரப்படுத்துறாங்க. இந்த மாதிரி விளம்பரப்படுத்தி அந்த ஆவணங்களை காண்பித்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகபட்ச லோன்ஸ் பாண்ட்ஸ் வந்து அமெரிக்காவிலையும் வாங்குறாங்க. இங்கேயும் வாங்கினாலும் அங்கேயும் வாங்கியிருக்காங்க. இப்போ பிரச்சனை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ண அந்த கான்ட்ராக்ட் ஓகே, ஆனால் இவங்க வாங்கின அந்த விலைக்கு, அதாவது எஸ்சிசிஐ வந்துட்டு இவங்ககிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணக்கூடிய அந்த விலைக்கு அந்த எஸ்சிசிஐனால வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த நிறுவனங்களுக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் நிறுவனங்களுக்கு விற்க முடியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த விலை மிகவும் கூடுதலாக இருக்கிறனால டெண்டர் இல்லாமல் அந்த விலைக்கு எஸ்சிசிலேருந்து வாங்க பல மாநிலங்கள் தயாராக இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் ப்ராஜெக்ட் போட்டாச்சு, ஆனால் அது விற்கல அப்படின்னு சொன்னால் எஸ்சிசிஐக்கும் ப்ரெஷர், ஏன்னா அவங்ககிட்ட இருந்து வாங்கி இவங்க வித்தாகணும். அதே நேரத்தில் அதானி அதே மாதிரி அஜூர் நிறுவனங்கள் இரண்டுக்குமே வாங்கின கடனுக்கான வட்டியை கொடுக்கணும், வருமானம் வராமல் போச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும். அதனால இந்த ஒரு ஒரு பாட்டில் நெக்காக இது இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் எஸ்சிசி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதானி நிறுவனம் இருக்கட்டும், இந்த அஜூர், இந்த இரண்டு நிறுவனங்களுக்குமாக சேர்ந்து even including the S E C officials, அவங்க வந்துட்டு அக்யூஸ் நம்பர் ஒன், அதாவது கோ கான்ஸ்பிரட்டர் அப்படின்ற கோ கான்ஸ்பிரட்டர் அப்படிங்கிறாங்க, அதாவது இவங்களோட கூட்டு சதி செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி சில பேரை அடையாளப்படுத்துறாங்க. அதுக்கான சரியான, அதாவது எக்ஸாக்டான பெயர்களை வந்து அவங்க இன்னும் சொல்லலை. ஜம்மு ஜம்மு அண்ட் காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ் இந்த மாநிலங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன முக்கியமாக சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட அஃபீஷியலுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது மில்லியன் டாலர் அளவுக்கு இவங்களால் லஞ்சம் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குங்கிறாங்க. தெளிவாக கொடுத்துட்டாங்களா, என்ன செட்டில்மெண்ட் முடிஞ்சதுங்கிற தெளிவுகள் இன்னும் முழுவாக கிடைக்கல. பட் இந்த மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசி நடந்திருக்கு. அதற்காக அந்த ஆந்திர பிரதேஷ் அந்த ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் வந்து ஏழு ஜிகாவாட் வரைக்கும் அந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி விலை கூட அப்படின்னு சொன்ன அதே ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது அப்படிங்கிறது வைக்கிற குற்றச்சாட்டு. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அடுத்த ஆண்டு இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது, பல மாநிலங்களுக்கு பரவி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏப்ரல் இரண்டு இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல போட்டோகிராஃப்லாம் அவங்க எடுத்திருக்காங்க. என்ன போட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜூர் நிறுவனம் வந்துட்டு இருபத்தி ரெண்டு கோடி ஐநூறு கோடி இந்த மாதிரி அதானி குரூப் ஏற்கனவே லஞ்சம் கொடுத்துட்டாங்க, அதற்கான பேமெண்ட் இன்னும் அஜூர் பேமெண்ட் அஜூர் நிறுவனம் இவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லஞ்சம் கொடுத்தது எப்படி பிரிச்சுக்கிறது அப்படிங்கிற டாக்குமெண்ட்லாம் கூட இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சாகர் அதானியுடைய செல்போன் டீட்டெயில்ஸை அவங்க ட்ராக் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ராக் பண்ணதுல ஒவ்வொரு விஷயமும் இருக்கிறது அப்படிங்க. எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிக்கு எந்த அரசு அதிகாரிக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்க, ஒரு ஜிகாவாட் விற்கிறதுக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் கூட பக்கா டீட்டெயில்ஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இப்படியே போச்சுன்னா இது ஒரு ஐம்பத்தி நான்கு பக்க டாக்குமெண்ட்ல இவங்க வந்துட்டு எல்லாத்தையும் விளவரியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை. ஏன் நிரூபிக்கப்படவில்லைன்னா இனிமேல் தான் ட்ரையல் நடக்கணும். இதற்கு அதானி நிறுவனத்துக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இது ஃபுல்லாமே பேஸ்லெஸ், நாங்கள் இந்த மாதிரி எதுவுமே செய்யலை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அதானி நிறுவனத்தினுடைய அவங்க சொல்லக்கூடிய அந்த மறுப்பு என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கேஸ் எப்படி விரிவடையுது, இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இதில் என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஹிண்டன்பர்க் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஷார்ட் செல்லர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில் தான் இருந்தது. அதனால் அவங்க வேணும்னே கிளப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டே செய்திருக்கிறது. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டால் அதானி நிறுவனத்துக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சொத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணி அதை வித்துட்டு தான் மிச்சத்தை இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த ரெசல்யூஷனில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது கூட தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான். எப்போவுமே குற்றம் சாட்டப்படலாம், ஆனால் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? அதுதான் வந்துட்டு ஆக்சுவலான நீதி. இப்போதைக்கு அதான் நிறுவனம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கேஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த நிறுவனத்துடைய பங்குகளினுடைய விதி அமையும். ஆனால் நம்ம வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. இந்த என்ன நடந்திருக்க பிரச்சனை விளக்கறதுக்காக மட்டுமே இந்த காணொலி. இதை வச்சு வாங்குறது விற்கிறதுங்கிற முடிவை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்கள் ஆராய்ச்சியை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.